இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பின் மூன்றாவது நாள் இன்று இடம்பெற்றது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நேற்று முன்தினம் கடந்த நான்காம் தேதி தபால் மூல வாக்களிப்பு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. மாவட்ட செயலக அலுவலகங்கள், தேர்தல் ஆணையக அலுவலகங்கள், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் மற்றும் மூத்த போலீஸ் மா அதிபர் அலுவலகங்கள், போலீஸ் கண்காணிப்பாளர், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், சிறப்பு அதிரடிப்படை முகாம்கள், சிறப்பு காவல் பிரிவுகள் மற்றும் விஐபி பாதுகாப்பு பிரிவினர் ஆகியவற்றில் பணிபுரியும் ஊழியர்கள் தபால் மூலம் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையகம் அறிவித்துள்ளது. இதன்படி நேற்று முதல் முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் ஏனைய அனைத்து அரச நிறுவனங்களின் ஊழியர்களும் வாக்களிப்பில் ஈடுபட்டிருந்தனர். எவ்வாறாயினும் நேற்று வாக்களிக்க முடியாத போலீஸ் உத்தியோகத்தர்கள் இன்று வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்மூன்று நாட்களுக்குள் வாக்களிக்க முடியாத தபால் மூல வாக்காளர்கள் எதிர்வரும் பதினொன்று அல்லது பன்னிரண்டாம் திகதிகளில் மாவட்ட செயலகத்தின் ஊடாக வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.